நான் எதற்காக பேசுகிறேன் என்று புரியவில்லையா? இல்ல தீபாவளி வருவதே உங்களுக்கு தெரியவில்லையா?
தெரியும், அதற்கென்ன?
நீங்கள் பெற்றெடுத்த ஆண்மகனுக்கு பேராசை ஒன்றும் இல்லை.
வேற என்ன?
வரும் தீபாவளி அன்று காலையில் உடுத்திக் கொள்ள ஒரு வேட்டி சட்டை, மாலையில் ஒரு பேண்ட் சர்ட்டு, குறைந்தபட்சம் ஒரு பட்டாசு பாக்ஸ்.
முடியாது, முடியாது, முடியவே முடியாது.
மோசம்.
இருக்கட்டும்,
ஒரு மகன் கேட்பதை கூட உங்களால் வாங்கி தர முடியவில்லை என்றால் நீங்கள் என்னை பெற்றது எதற்கு?
அதை நினைத்து நான் தினம் தினமும் வரிந்து கொண்டிருக்கிறேன்.
எல்லாம் நீ செய்த வேலை தானே அப்பா.
வாயை மூடு. இவ்வயதில் பெற்றோர்களுக்கு சுமையாக இருப்பது தவறு,
எது? தீபாவளிக்கு ஒரு புத்தாடை கேட்பது தவறா?
தவறு,
ஒரு பட்டாசு பாக்ஸ் கேட்பது தவறா?
தவறு.
எது தவறப்பா? நான் செய்தது தவறென்றால் நீ பக்கத்து ஏரியா ஆன்டியோடு வெக்கத்தை விட்டு போனது.
எப்பா, ரெண்டாயிரம் ரூபாய் இருக்குதுப்பா.
என் அம்மாவின் தங்கை உன் மனதை வென்றெடுத்த மங்கை.
ஐயோ, இந்த நாலாயிரம் ரூபாய் இருக்குதுப்பா, விட மாட்டான்.